எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Namagiri Soundararajan. பகவத் கீதை உபகதை பத்மபுராண கதை 13வது அத்தியாயம் பார்ப்போம். கிருஷ்ணா. தக்ஷிண தேசத்திலே துங்கபத்ரி ஒன்று மகாநதியுண்டு. அதன் கரையில் ஹரிஹரபுரம் என்ற பட்டணம் இருக்கிறது. அங்கே பகவான் ஹரிஹர ரூபத்தில் மக்களுக்கு சகல க்ஷேமங்களையும் அளிக்கிறார். அந்த பட்டணத்தில் ஹரி தீட்சிதர் என்றோர் அந்தணர் இருந்தார். அவர் வேதாந்தங்களை முற்றும் அறிந்தவர். அவருக்கு துராசாரை என்ற பெயரும் அதற்கேற்ற குணமும் கொண்ட மனைவி இருந்தாள். அவள் ஒரு கணம் நேரம் கூட வீட்டில் தங்குவதில்லை. எப்பொழுதும் பரபுருஷருடன் கூடி குலவி திறந்து கொண்டிருந்தாள். ஒரு சமயம் பட்டணத்து மக்கள் இங்கும் அங்கும் சுற்றி வருவதால் தகுந்த ஏகாந்தம் கிடைக்காமல் தன் விடப்புருஷர்களுடன் காட்டிற்கு சென்று விடுவாள். அங்கே வெகு காலம் தங்கி பிறகு பட்டணத்துக்கு வருவாள். இப்படி இருக்க ஒரு வசந்த காலம் வந்தது. இரவில் சந்திரன் ஒளி வீசுகிறான். புஷ்பங்களின் நறுமணம் காம உணர்ச்சியை தூண்டுகிறது. அந்த நிலையில் அவள் காம வேகம் கொண்டு வீட்டுக்கதவை திறந்து வெளியில் பர புருஷர்களுடன் தான் சேரும் சங்கேத ஸ்தானத்தை அடைந்தாள். அங்கே எங்கேயும் தான் சோர புருஷனை காணாமல் அங்கும் இங்கும் தேடி தேடி அலைந்தாள். ஏன் என் ஆசை நாயகனை ஓடி வாரும், நான் ஏதாவது தவறு செய்தால் மன்னித்து விடும், என்னிடம் சேர வாரும் என்று உரக்க கூவி அழைத்தாள். இந்த சத்தத்தை கேட்டு அங்கே புதரடியில் படுத்திருந்த புலி எழுந்து வந்து அவள் மீது பாய்ந்தது. தன் காதலன் வந்துவிட்டான் என்று அதை அணைப்பதாக அவளும் எதிர்கொண்டு சென்றாள். அந்த புலி அவளை கெட்டியாக பிடித்து நகங்களால் அவள் உடலை கீறியது. ஆனால் காம வெறி கொண்ட அந்த பெண் புலியை பார்த்து, நாதா, தாங்கள் ஏன் புலி உருவத்துடன் வந்திருக்கிறீர்கள்? காரணம் கூற வேண்டும் என்று கேட்டாள். அந்த புலியும் அவளை கொல்லாமல் சிரித்துவிட்டு, பெண்ணே, தக்ஷிண தேசத்தில் மலாபகா என்ற ஒரு நதி உண்டு. அதன் கரையில் முனிர்பனா என்ற நகரம் உள்ளது. அந்த நகரில் நான் அந்தன குமாரனாக வாழ்ந்து வந்தேன். ஆனால் யாகம் செய்யத்தக்க தகாதவர்களுக்கு யாகம் செய்து வைத்து ஏகோதிஷ்டம் என்ற முதலிய அன்னங்களை புசித்து வேதத்தை விற்பனை செய்தும் ஏமாற்றியும் பணம் சம்பாதித்து ஜீவனம் நடத்தி வந்தேன். நாளடைவில் கிழவனாகியும் தானங்களை வாங்கி வயிறு வளர்த்து வந்தேன். ஒரு சமயம் ஒரு வீட்டில் சாப்பிடுவதற்காக புறப்பட்டு வழியில் நாயால் கடிக்கப்பட்டு இறந்தேன். அந்த விஷம் தலைக்கேறி அங்கேயே இறந்தேன். பிறகு புலியாக பிறவி எடுத்து இங்கே இருக்கிறேன். நான் முற்பிறவியில் செய்த பாவங்களை நினைத்து சாதுக்களையும் பதிவிரதைகளையும் இம்சிப்பதில்லை. நீயோ விபச்சாரி, எனக்கு ஆகாரமாக இன்று வந்திருக்கிறாய். உன்னை நான் கொல்லப் போகிறேன் என்று சொல்லி அவளை கொன்று தின்றுவிட்டது. யமதூதர்கள் அவளை நமனுலகத்திற்கு அழைத்துச் சென்று அசுத்த கிணற்றில் அழுத்தி ரௌரவகம் என்ற நரகத்தில் பல காலம் இருத்தினார்கள். பிறகு தீயிட்டு கொளுத்தினார்கள். இப்படி பலவிதமான நரக வேதனைகளை அனுபவித்த பின் நாய் மாம்சம் தின்னும் குலத்தில் பிறந்தாள். அந்த ஜென்மத்திலும் முன்மாதிரியே நடத்தை கெட்டு நடந்தாள். பிறகு ஒரு சமயம் ஜிரும்பகா தேவியின் ஆலயத்திற்கு சென்று ஏதோ வேலையாக சென்றாள். அங்கே கீதை 13வது அத்தியாயத்தை ஒரு அந்தணர் பாராயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த கீதையின் சொற்கள் அவள் காதில் கேட்டவுடன் அவளுக்கு சண்டாள உருவம் நீங்கியது. அவள் திவ்ய ரூபத்துடன் விண்ணுலகம் சென்றாள். கிருஷ்ணார்ப்பணமஸ்து.